பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கல்லுங்களேன். பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு, பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்து போட சொல்லியிருக்காரு, பெரியார் கோயிலுக்கு போய் கும்பிடுறது காட்டுமரணித்தனம் சொல்லியிருக்காரு, பெரியார் கற்பப்பையை அறுத்து போட சொல்லியிருக்காரு. அது பேசுங்களேன். மது குடிக்கிறது, மது எந்த நாட்டில் தடை இருக்கு? இங்க எதுக்கு தடை செய்யணும்? அது மனைவியோட உறவு வச்சக்கூடாது, படக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்களேன், பேசுங்களேன். தமிழை சனியன்ட்டாரு, காட்டுமிராண்டி மொழின்ட்டாரு, முட்டாப்பைய பாசைன்ட்டாரு, தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு. அப்படி கொஞ்சம் பேசுங்களேன். சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு, அவருக்கு ஓட்டு போடாதே. சீமான் பெரியாரை விமர்சிச்சிட்டாரு, ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களேன் வந்து. இப்போ ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க போறீங்களா, காந்திய படத்தை நீட்டி காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா? பெரியாரை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா, காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா? அப்ப எங்க உன் கோட்பாடு? எங்க உன் கோட்பாடு? எங்க உன் கொள்கை? கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்கு பறிக்க வேண்டிய தேவை ஏன் வருது? தேவை ஏன் வருது? பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது, மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதம்? யார் வர்றது? யார் சொல்ல வர்றது? கிறிஸ்தவன் இஸ்லாமிய நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா? சொல்லியிருக்காரா இல்லையா?